இப்போ இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படின்னா, ராம்நாட்லேருந்து வந்த Tiruppur bus, government bus over ஸ்பீடில் வந்திருக்காங்க. ஓவர் ஸ்பீடில் வந்ததில் முன்னாடி போன ஸ்கூட்டி, சரி, ஒரு லேடிஸ் ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்பாட் அவுட்டு. ஓகேவா? அந்த காணொலியை வந்து நீங்கள் பாருங்கள், முழுசாக பாருங்கள். இது யார் மேலே தப்பு அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸு மேலே தான் தப்பு, சரிங்களா? நிறைய பேர், ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால டிரைவர், மொத்த டிரைவருமே பாதிக்கப்படுறாங்க. ஸ்பாட் அவுட்டு, மூஞ்சி இல்லை, அந்த லேடி யாருன்னே கண்டுபிடிக்க முடியல, சரிங்களா? அந்த வீடியோ முழுசாக பாருங்கள், வரப்போகுது. ஓகே.
ராம்நாட்டு பாரதி நகரில் கவர்மெண்ட் பஸ்ஸு ரொம்ப ஸ்பீடாக வந்து லேடிஸ் ஸ்கூட்டியில் வந்தது. அப்படியே அடித்து உடனே ஸ்பாட்லேயே ஆள் காலி, இறந்துட்டாப்ல. ஸ்பாட்லேயே எல்லாம் முடிஞ்சுச்சு. ஸ்பாட்லேயே முடிஞ்சுச்சு, எல்லாம் இறந்துட்டாப்புல. ஸ்பாட்லேயே ஆள் காலி. யார் வண்டின்னு தெரில, அடையாளம் தெரியலை, முகம்லாம் இல்லை, முகம் எல்லாம் கம்ப்ளீட்டாக காலியாச்சு. முகம் இல்லை, முகம் கம்ப்ளீட்டாக காலி, நஞ்சிருச்சு அப்படியே. ஸ்பாட்லேயே இறந்துட்டாப்புல, யாரும் தெரியல. பஸ் அடித்த பஸ்ஸு இந்த பஸ்ஸு தான். ராமநாதபுரம் பாரதி நகர் ஸ்பாட்லேயே காலி. இந்த பஸ் தான் அடித்தது. இந்த ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஸ்பீடு அந்த பஸ்ஸு வரும்போது அப்படி இப்படி தான் வந்தாங்க. இந்த டிரைவரு கண்டக்டரு அப்படியே எடுத்துடலாம். ஓட்டுற டிரைவரை காணோம், அந்த இருக்காப்புல. இவர் தான் கண்ட்ராக்டரு, இந்த ப்ளூ கலர் நிற்கிறவர்.
பிரேக் அடிச்சிருந்தா முன்னாடி வந்த பஸ்ஸுக்காரன் ஒருத்தர்
இவர் அந்த பஸ்ஸில் வந்த கண்ட்ராக்டரு. இந்த பஸ்ஸில் வந்த கண்ட்ராக்டர் இவர் தான். இந்த பேக்கோட நிற்கிறாப்புல இவர் தான். டிரைவரை காணோம்.
மோசமா வந்துட்டு இருக்காங்க.
இது முத ஆக்ஷன் எடுக்கணும்ண்ணே.
இல்லை, இவன் மேலே தான், அதுக்கு தான் ஆக்ஷன் போடுறதுக்கு தான்.
இல்ல ரொம்ப இல்ல, இவன் எப்பவுமே
இந்தா
வந்தவங்க இந்த பாருங்க, ஏத்திட்டு
அப்படித்தானே பண்றாங்க.
இந்தா 1
இல்ல இந்த
அவங்க பாட்டுல
2 3
பஸ் எப்பவுமே அப்படித்தானே பண்றாங்க.
ஏத்திட்டு போயிட்டாங்க. பாருங்க, பஸ்ஸை போட்டு பஸ்ஸை உடைங்க காலனா
ஓட்டி கொடுக்கணும்ண்ணே. ஒரு ஆக்ஷன் பண்ணி எப்பவுமே அப்படிதான் பண்றாங்க.
திருப்பூர் திருப்பூர்.
பஸ்ஸை உடைங்க முதல்ல.
இல்ல ரொம்ப மோசம்.
ஒரு உயிரையே காலி பண்ணிட்டான். மக்களோட உயிருக்கே ஒரு கேலி காப்பாடு இல்லாத அளவுக்கு போயிருச்சு. ஒரு உயிரே கம்ப்ளீட்டாக இதாயிருச்சு, கேலி காப்பாடு அதெல்லாம் போயிருச்சு. நச்சு அப்படியே பார்த்தீங்களா? இப்படிலாம் வண்டி ஓட்ட முடியுமா? இவனுக்கெல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தது முதல்ல? இவன்லாம் வந்துட்டு ஜெயிலில் போட்டு தூக்கில் போடணும். இதை வந்துட்டு மோட்டார் வாகனம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இது பண்ணக்கூடாது. மக்களை பாருங்க, எவ்வளோ மக்கள் கூட்டிருக்காங்கன்னு பாருங்க.
ஆம்புலன்ஸ் அது இம்மா வேகமா வந்துட்டு
இந்த ஏரியாவில், இந்த டவுனுக்குள்ள, சிட்டிக்குள்ள எப்படி வண்டி ஓட்டணும், எப்படி வர்றது, எப்படி வர்றது?
டிரைவர் எல்லாரும் ஏறி போயிட்டாங்க அவங்க பாட்டுக்கு.
வண்டியில் போயிட்டாங்களா?
வேற பஸ்ஸுக்காரன் வந்து கூட்டு போயிட்டானே.
அந்த கண்டக்டர் மட்டும் தான், அவர் தானே கண்டக்டரு, அவர் தான் கண்டக்டரு.
கண்டக்டர் அவர் தானே. அவர் நிக்க சொல்லுங்க, வண்டி கிட்ட நிக்க சொல்லுங்க. என்ன வண்டி எங்க போட்டு சொல்லுங்க.
ஆளை கூப்பிடுங்க, ஆளோ பிடிங்க பிடிங்க, ஆளை பிடிங்க, ஆளை பிடிங்க. போயிட்டே இருக்காப்புல பாருங்க, ஓடிட்டே இருக்காப்புல. வண்டியில் யாருமே நிற்கலை, இறங்கி போயிட்டு இருக்காப்புல. கண்டக்டர் இவர் தான்.